ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான தமிழுக்கான சாகித்ய அகாதமி விருது நீர்வழி படுவும் என்ற நாவலுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் ஆசிரியர் தேவி பாரதி. இவரது இயற்பெயர் நா. ராஜசேகரன் ஆகும். இவர் டிசம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று ஈரோடு மாவட்டம் காஸ்பாபேட்டையில் பிறந்தவர். காலச்சுவடு இதழின் பொறுப்பாசிரியராகவும் புதுயுகம் தொலைக்காட்சியிலும் பணியாற்றியவர் இவர். இவரது முக்கிய நூல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பலி என்ற சிறுகதை தொகுப்பு வெளியானது. இவரது புதினங்கள் ஒன்று நிழலின் தனிமை ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வெளியானது. நட்ராஜ் மகராஜ் ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியானது. ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியான நீர்வழி படுவும் என்ற நாவலுக்குத்தான் தற்போது சாகித்ய அகாதமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு நொய்யல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியானது. கட்டுரைகள் புழுதிக்குள்ளே சில சித்திரங்கள் ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியானது. அற்ற குளத்து அற்புத மீன்கள் ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் வெளியானது. இவர் பெற்ற விருதுகள்: இளம் நாடக ஆசிரியருக்கான மத்திய சங்கீத அகாதமியின் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் பெற்றார்.